Muthuselvam weatherman YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் 26ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக 6 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தென்னிலங்கை முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நிலவி வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுமா? இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக இனி வரக்கூடிய மணி நேரங்கள்ல எந்தெந்த பகுதிகளில் எவ்வளவு சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம் என்பதை நம்ம முதல்ல பார்க்க போறோம். நமது யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய நிலவரப்படி நேற்றைய தினம் சரியாக மாலை முதல் நேற்று இரவு வரை, நேற்று நள்ளிரவு மற்றும் அதிகாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று அதிகாலை வரைக்கும் கிழக்கு மற்றும் தென்கிழக்காக நகர்ந்தது, நேர் கிழக்காக நகர்ந்தது. இந்த நிலையில அது வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலை தற்போது உருவாகியிருக்கிறது. நம்ம எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய ட்ராக்ல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நாகப்பட்டினத்திலிருந்து சீர்காழி இடைப்பட்ட பகுதிகளில், குறிப்பாக காவேரி பூம்பட்டினம் இடையே இது கரையை கடக்குன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். சோ அதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை, இருக்க போறதும் இல்லை. அதே போன்று வந்து நம்ம என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வு நேற்று நேர்கிழக்காகவே நகர்ந்தது. அப்படி நேர்கிழக்காகவே நகர்ந்தா தென் மாவட்டங்களை நோக்கி வந்திருக்கும். சோ இப்ப இது வந்து எப்படி நகர போகுதுன்னா, இப்போதான் இது வடகிழக்கு திசையை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. சோ ஒரு ட்ரெயின் ட்ராக்கு சின்ன ஒரு வழித்தடத்தை மாத்தணும் அப்படின்னாக்க அது எப்படி அப்படி வளைஞ்சு மாறுமோ அதே மாதிரிதான் இது அப்படியே நேரா போய்கிட்டு இருக்கிறது. இப்போ வடகிழக்கு திசையாக நகர்ந்திருக்கிறது. இது இப்படியே நகர்ந்து இருந்து அடுத்து வரக்கூடிய ஒரு 6 மணி நேரத்திற்குள்ள திரிகோணமலை அல்லது திரிகோணமலைக்கு அருகாமைக்கு தென்கிழக்காக வரும்னு எதிர்பார்க்கிறோம். இதன் காரணமாக எந்தெந்த பகுதியில் அதிகப்படியான சென்டிமீட்டர் பதிவாகும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய 8 மணி நேரத்திற்குள்ள நாகப்பட்டினத்துல இன்றைக்கு 4 மணிக்குள்ள, இன்னைக்கு மாலை ஒரு 4 மணிக்குள்ள ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. முதற்கட்ட மழை 20 சென்டிமீட்டர் வரைக்கும் வர்றதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா தென்னிலங்கை பகுதிகளிலும் ஒரு திரிகோணமலை, அதே மாதிரி இலங்கை வாழ் தமிழர்களுக்கு நான் என்ன எச்சரிக்கை கொடுக்குறேன்னா, அதிகப்படியான மழைப்பொழிவுகள் இனி வரக்கூடிய மணி நேரங்கள் இலங்கை பகுதியில் ஒரு 50ல இருந்து 60 சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. திரிகோணமலையெல்லாம் ஒரு சில இடங்கள் 65 சென்டிமீட்டருக்கு மேலேயும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த வட இலங்கையெல்லாம் கடுமையான மழையினால பாதிக்கப்பட போகிறது. ஸோ இதனால ரொம்ப கவனமாக விழிப்பாக இருக்க வேண்டியது அந்த இலங்கையுடைய மக்களுடைய கட்டாயம் கவனத்துல இருக்கணும். பேரிடர் மேலாண்மை குழுக்கள் நாகப்பட்டினத்தில் இன்றிலிருந்து விரைந்து கொள்ளுங்கள். அரசாங்கம் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பிக்கலாம். நம்ம சொன்ன வழித்தடத்துல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த புயல் சின்னத்தின் காரணமாக திரிகோணமலைக்கு நேர் கிழக்காக வரும்போது இன்று மாலை இரவு நேரங்கள்ல விட்டு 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 வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, விழுப்புரம் வரைக்கும் மழை பெய்து கொண்டிருக்கும். இனி வரக்கூடிய மணி நேரங்களிலும் நள்ளிரவு நேரங்களிலும் அதீத கனமழை, அதி தீவிர கனமழைக்கான அந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை வந்து ராமநாதபுரம் முதற்கட்ட எச்சரிக்கை ராமநாதபுரம், இரண்டாம் கட்ட எச்சரிக்கை நாகப்பட்டினம், மூன்றாம் கட்ட எச்சரிக்கை தூத்துக்குடி, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம்.
பொதுவாக இந்த நாகப்பட்டினத்திலிருந்து இந்த தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதிகளில் இன்னைக்கு நைட்டு வரைக்கும் கிளவுட் பேண்ட்ஸ் வந்து உருவாகி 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 வரைக்கும் வந்துகிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால தூத்துக்குடி மாவட்டம் அந்த விளாத்திகுளம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சாயல்குடி இந்த பகுதிகள் தொடங்கி தூத்துக்குடி மாநகரை எடுத்துக்கொள்ளுங்க. தூத்துக்குடி மாநகர் தொடங்கி அந்த குறுக்கு சாலைன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதிகளில இருந்து கிட்டத்தட்ட நம்ம கோவில்பட்டி வரைக்கும் இடைப்பட்ட பகுதி தொடங்கி விருதுநகர் மாவட்ட பகுதிகள் தொடங்கி நாகப்பட்டினம் வரைக்கும் இன்றைக்கு நல்ல கனமழை இன்று இரவு நள்ளிரவு அதிகாலை நாளை அதிகாலை வரைக்கும் பெய்ய இருக்கிறது. சோ இதுல இன்னைக்கு ராமநாதபுரத்துல இன்னைக்கு நைட்டு மட்டும் 35 சென்டிமீட்டர்ல இருந்து 30 சென்டிமீட்டருக்குள்ளாகவோ அல்லது 40 சென்டிமீட்டர் வரைக்கும் தொடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் பகுதிகளில் இன்னைக்கு நைட்டும் மேக வெடிப்பு மழை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு இரவும் தொடர் மழையாக ராமநாதபுரம் ராமேஸ்வரத்துக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ ஆனா கனமழை மிக கனமழை உறுதியா இருக்கு. ஏற்கனவே இப்ப வெள்ள பாதிப்பு சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதிகளுக்கு மேலும் இன்னலை ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த மழைப்பொழிவு என்பது வந்து அமைய இருக்கிறது. இதன் காரணமாக ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் தேவையான அளவுக்கு இந்த மழை எதிர்கொள்வதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுங்க. சோ இந்த நிகழ்வு மெல்ல நகரும். இனி வரக்கூடிய நாட்கள், இனி வரக்கூடிய மன்னங்களை வேகமாக நகரப்போறது கிடையாது, மெதுவாக நகரும். மெதுவாக மெதுவாக நகர்ந்துதான் அப்படி நாகப்பட்டினத்தை நோக்கி வரும். தற்போதைய நிலவரப்படி பேர் கிலோமீட்டர்னா அதோடைய விண்டு வந்து பாத்தீங்கன்னா 51 கிலோமீட்டர் தொட்டிருக்கு. 60 கிலோமீட்டர் தாண்டும் போது, 60ல இருந்து 65 கிலோமீட்டர் தாண்டும் போது அது புயலாக மாறியது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். சோ இப்போதைக்கு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நிலவி வருகிறது தென்னிலங்கை மற்றும் தென்கிழக்கு தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில். இதன் காரணமாக எப்போது நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களை நீங்க சொன்ன 75 சென்டிமீட்டர் அளவுக்கு எப்போது வரும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா, தற்போதைய நிலவரப்படி இது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களுக்கு இன்று இரவு மிக அதீத கனமழை, அதிதீவிர கனமழை, முதற்கட்ட அதிதீவிர கனமழை நாகப்பட்டினத்திற்கு, இரண்டாம் கட்ட அதிதீவிர கனமழை நாகப்பட்டினத்திலிருந்து தூத்துக்குடிக்கு, மூன்றாம் கட்ட அதிதீவிர கனமழை அப்படின்றது நாளைக்கு அதாவது இன்று இரவு தொடங்கி நாளை அதிகாலைக்குள்ள, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்திலிருந்து புதுச்சேரி இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 சென்டிமீட்டர்ல இருந்து 45 சென்டிமீட்டர் வரைக்கும் வரலாம். கிட்டத்தட்ட நாளைக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகப்படியான சென்டிமீட்டர் ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 27ஆம் தேதி பெரும்பாலும் காலை ஒரு 10 மணிக்குள்ளாகவே இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஒரு 50 சென்டிமீட்டருக்கு மேல மழை தாண்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்னக்கா இன்னைக்கு 4 மணிக்குள்ள, இன்னைக்கு காலை தற்போதிலிருந்து இன்னும் ஒரு 10 மணிக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 10 மணில இருந்து காலை ஒரு 10 மணில இருந்து மாலை 4 மணிக்குள்ளாக ஒரு 25 சென்டிமீட்டர், இரவு மீண்டும் ஒரு 25 சென்டிமீட்டர், காலை எடுத்து ரெக்கார்ட்ஸை பாத்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் வரைக்கும் நாகப்பட்டினத்திலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் இன்று இரவு அல்லது இன்னைக்கும் இந்த பகுதியிலே இன்னைக்கு காலையிலேயே மழை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த பகுதிகள் மற்ற பகுதியில ஒரு 30 சென்டிமீட்டர் தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் வரைக்குமே எடுத்துக்கொள்ளுங்களேன், ஒரு 20ல இருந்து 25 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் வரைக்கும் வரும். இந்த கடலூர், புதுச்சேரி, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல நாளை மதியம், நாளை பிற்பகலில் இருந்து தான் மிக கனமழை, அதீத கனமழை தொடங்கும். இன்று இரவும் மழைக்கான வாய்ப்பு காணப்படுது. இன்று இரவிலும் சில இடங்களில் மழை இருக்கும். ஆனால் அதை விட நாளை தான் தீவிரமான மழை நம்ம எதிர்பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீவிரமான சுற்றுமழை என்பது நாளைக்கு தான் அமைப்பெற இருக்கிறது. சோ இதனால வந்து இந்த சென்னை உள்ளிட்ட மாவட்டங்கள் எவ்வளவு பெரிய மழை இருக்கும், எவ்வளவு சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம்னா, கிட்டத்தட்ட நான் என்ன சொல்றேன்னா ஒரு நாளைக்கு மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 சென்டிமீட்டர் சென்னையில. எப்பன்னா 27ஆம் தேதி, 28 மேக்சிமம் அந்த 24 ஹவர்ஸ்ல ஒரு 30 சென்டிமீட்டர் வரைக்கும் சென்னையில ரெக்கார்ட்ஸ் ஆகும். 30 சென்டிமீட்டர் வந்தாலே அங்க நிலைமை என்னன்னு மக்களுக்கு தெரியும். சாதாரண மழைக்கே வந்து பாத்தீங்கன்னா 8 சென்டிமீட்டர் வர வேண்டிய மழைக்கே கிட்டத்தட்ட ரொம்ப பீதி. போன வருஷம் அந்த போன வாட்டி போன நிகழ்வு கிட்டத்தட்ட அக்டோபர் 15ஆம் தேதி 16ஆம் தேதி வந்த நிகழ்வு அப்பயே சென்னை மக்கள் நிறைய இன்னல்களை எதிர்கொண்டார்கள். இந்த நிலையில இந்த மழை கொஞ்சம் இன்னும் பாதிப்புகளை கூட்டும். சென்னைக்கு நிறைய இடங்கள்ல கடலூர் வரைக்கும் புதுச்சேரி வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். தேர்ட் பேட்டன் வந்து நாகப்பட்டினத்துல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் வரைக்கும் நாம் சொன்னது 75 சென்டிமீட்டர். ஸோ இது வந்து நாகப்பட்டினத்துல வரும். நாகப்பட்டினம், தஞ்சை அல்லது மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களை வரதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போறது டெல்டா மாவட்டம். ஸோ இந்த விளைவுகளை கடுமையாக எதிர்கொள்ள போறது இந்த தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள். கிட்டத்தட்ட இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதே மாதிரி விருதுநகர், மதுரை, தேனி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி, மதுரை இந்த மாதிரியான மாவட்டங்கள்லாம் விட்டு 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 இன்றிலிருந்து மழை இருக்கும். மழைப்பொழிவு என்பது மாலை வரைக்கும் பெய்து கொண்டிருக்கும். இரவிலும் இன்று இரவிலும் நல்ல மழைப்பொழிவு அடைமழையாக தென் மாவட்டங்களை விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாளை அதிகாலையில இன்னும் சற்று தீவிரமாக தென் மாவட்டங்களில் மழை இருக்கும். இந்த நிகழ்வானது 27ஆம் தேதி அல்லது 28ஆம் தேதிகளை கரையை கடக்க போகிறது. நம்ம எதிர்பார்க்கப்பட்டபடி அந்த நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்கள்ல பகுதிகளில், குறிப்பாக காவிரி பூம்பட்டினம் நான் குறிப்பிட்ட பகுதி சொல்லியிருக்கேன், அதற்கு அருகாமையிலேயோ அல்லது அருகாமை அந்த அதே பகுதிகளிலேயோ கரையை கடக்கும். இதன் விளைவாக தான் வந்து பாத்தீங்கன்னா மற்ற மாவட்டங்கள், இந்த கர்நாடக எல்லையோர பகுதிகள், வட உள் மாவட்ட பகுதிகள்லாம் எவ்வளவு பெரிய மழை வரப்போகிறது அப்படின்றது இது கரையை கடக்கக்கூடிய இடத்தை வைத்தும் இது உள்ளே நகர்வை பொறுத்தும் தான் அந்த மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் அந்த கொங்கு மண்டலம் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் தீர்மானிக்கப்படும். ஸோ அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க. இப்போ வரைக்கும் நான் அறிவிப்பு கொடுக்கப்பட்ட பகுதிகள், இப்போ வரைக்கும் முன்னெச்சரிக்கையா இருக்க சொன்ன பகுதிகள், இந்த டெல்டா மாவட்டங்கள் அத்தியாவசியமான பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேவையான டாக்குமெண்ட்ஸை சேவ் பண்ணுங்க. டாக்குமெண்ட்ஸ் மழையில அழிஞ்சு போகாம காப்பாத்துறதுக்கு வழிவகை செய்யுங்க. நிறைய இடத்துல மழைநீர் தேங்கக்கூடிய பகுதிகளாக உங்க பகுதி இருந்ததுன்னா அந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க. கண்டிப்பாக நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு உறுதியா இருக்கு, 99%. ஓகேங்களா? சோ இப்ப நிறைய பேர்ட்ட ஒரு கேள்வி வரும், என்ன சார் ECM ஒரு ட்ராக் காட்டுறாங்க, ஆக்சஸ் ஒரு ட்ராக் காட்டுறாங்க, ஐகான் ஒரு ட்ராக் காட்டுறாங்க, நீங்க மட்டும் மாறாம அந்த நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறையிலேயே இருக்கீங்கன்னா, நான் நவம்பர் 18ல இருந்து இன்னைக்கு நவம்பர் 26ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நான் ஒருத்தன் தான் அதே ட்ராக்ல நீடிக்கிறேன். மற்றபடி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த புயலோடைய திசையை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. நான் அன்னைக்கும் ஒண்ணுதான் சொன்னேன், இன்னைக்கு நான் ஒண்ணுதான் சொல்றேன். நான் எந்த விதமான மாற்றமும் நான் தெரிவிக்கல, மாற்ற போறதும் கிடையாது. எனக்கு ஆரம்பத்திலேயே நவம்பர் 18ஆம் தேதியே நான் கணித்து விட்டேன். 3 மணி நேரம் தான் ஆய்வு செஞ்சேன். இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நான் பார்த்த புயல் இதுக்கு மேல பெரிய பெரிய புயல்கள்லாம் பார்த்தாச்சு. ஸோ இந்த புயல் எனக்கு ஜஸ்ட் ஒரு இன்னொரு புயல், அவ்வளவுதான். இந்த புயலை கணிப்பதற்கு எனக்கு 3 மணி நேரம் தான் ஆனது. கிட்டத்தட்ட நவம்பர் 18ஆம் தேதி கணிச்சிட்டோம். எவ்வளவோ பேர் சொன்னாங்க, எத்தனையோ வெதர்மேன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படி இருக்கும் இப்பயும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. நிறைய அப்டேட்டும் வந்துகிட்டு தான் இருக்கு. யாரையும் எடுக்க வேண்டாம், எதையும் பார்க்காதீங்க, நம்ம என்ன சொல்லியிருக்கோம் மட்டும் கவனிங்க தான் சொல்லியிருந்தோம். இப்பயும் நான் அதை தான் சொல்றேன். பூம்புகார் அருகாமையில கரையை கடக்கும். சென்னையோ செங்கல்பட்டோ அப்படி போறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. ஒருவேளை கரையை கடந்து